வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே, குட்டீஸ்களே, எல்லோருக்கும் இன்று இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். செல்லங்களே, எல்லோரும் நன்றாக இருக்கிறீர்களா? காலை வணக்கம், மதியம் வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டு விட்டீர்களா? நேற்று சந்தோஷமாக இருந்தீர்களா? இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். கல்யாண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம், இனிய நல்வாழ்த்துக்கள். செல்லங்களே, இன்று பிறந்த குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பெரியோர்களே, சிறியோர்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள். சிறியோர்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். எப்பொழுதும் கடவுளை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். என்றும் சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். செல்லங்களே, உலகில் உள்ள மொத்த மக்களுக்கும் நான் பிறந்தநாள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏழை பணம் என்று கிடையாது. பெரிய மினிஸ்டராக இருந்தாலும் சரி, ரோடில் குப்பை பெரு எடுக்கும் தொழிலாளியாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் பிறந்த நாள் என்பது ஒன்றுதான். ஆதலால் எல்லோருக்கும் பிறந்தநாள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். உலகில் உள்ள மக்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்றும் எப்பொழுதும் இன்று ஒரு நாளை சந்தோஷமாக கொண்டாடுங்கள். அடுத்து வரும் வருடம் பிறகு பார்ப்போம். இந்த வருடம் கொண்டாடிவிட்டு, கடவுளே மீண்டும் மீண்டும் நான் வருடா வருடம் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று காலையில் எழுந்தவுடன் வேண்டிக் கொள்ளுங்கள். எனக்கு வேறேதும் வேண்டாம், நல்ல குணம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, சிறியவர்களாக இருந்தால் பெரியவர்களை மதிக்கும் குணம், கல்யாண தம்பதிகளாக இருந்தால் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பெண்களை ஆண்களும் ஆண்களை பெண்களும் மதிக்க கடுத்து நடந் மதித்து நடந்து கொள்ளுங்கள். பெண் வேறு ஆண் வேறு கிடையாது. எல்லோரும் பெண் வயிற்றிலிருந்தான் வருகிறோம். நினைவில் கொண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.